வணக்கம். எல்லாம் வல்ல இறைவன் அருள். பிரைஸ் the Lord. ஹல்லேலூயா. இன்ஷா அல்லாஹ். ஓம் சக்தி. எல்லாம் வல்ல இறைவன் அவன் கொடுத்த சக்தி நான் நின்று கொண்டிருக்கின்றேன். எனக்கு பேச நான் பேசுற பேசுறதுக்கே பிறந்தவன் சொல்லுவாங்க, சொல்றாங்க. எனக்கு இன்னைக்கு பேச வரல. நான் வீசக்கூடிய இந்த காற்றை பார்க்கிறேன், எனக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களை பார்க்கிறேன், மரங்கள்ல பூக்களை பார்த்துருக்கேன். மரங்களை பார்க்கக்கூடிய பூக்களை விட எனக்காக பூத்திருக்கக்கூடிய இந்த மனித பூக்களை, நான் மக்கள் பூக்களை பார்த்துருக்கேன். இன்னைக்கு நான் இந்த பூமியில் இருக்கிறதே இறைவன் அருளால், உங்களால் தான். நான் நேத்தி இந்த மக்களுக்கு நலப்பணி செய்து கொண்டிருக்கும் போது நான் மயங்கி விழுந்து விட்டேன் என்ற செய்தி பரவி அத்தனை பேர் கேட்கிறாங்கன்னா, இது இறைவனுடைய திருவிளையாடல நான் நினைக்கிறேன். நான் மயங்கி விழுந்தேன் என்று சொல்வதை விட, எனக்கு மயக்கம் என்பதை விட மக்கள் நிவாரண பணி செய்வதில் எனக்கு தயக்கம் என்பது இருந்ததே இல்லை என்பதை இந்த உலகத்துக்கு உணர்த்தத்தான் இறைவன் எனக்கு இப்படி ஒன்று செய்திருக்கிறான் என்று நம்புகின்றேன். நான் வந்து இந்த ஸ்டெல்லா மேரிஸ் இந்த மைதானத்தில் வரவேற்புரையாற்றிய அந்த அர்ச்சனா அம்மாவுக்கு என்னுடைய நன்றி. இடம் கொடுத்தார், அவருக்கு என்னுடைய நன்றி. இடத்தை மட்டுமல்ல, தன்னுடைய மனத்தை கொடுத்தார். அது மட்டுமல்ல, லீகல் அட்வைசர் கவுஸ் பாஷா அவர்கள் இன்ஷா அல்லாஹ் பாருங்க, எனக்கு நான் மத என் மதத்தையே பார்க்க மாட்டேன். முக்கடல் சம்ம சம்ம முக்கடல் சங்கமிக்கும் இந்த கன்னியாகுமரி மண்ணிலே எம் மதமும் சம்மதம் என்பதை உயிர் படத்தின் நிறுவனத்திலேயே தஞ்சை சினி ஆர்ட்ஸ் என்று சொன்னால் டீயிலே சிலுவையை போட்டு அதில் டி ஃபார் சிலுவை, சி ஃபார் கிரசன் பிறை, ஏ ஃபார் ஒரு கோபுரத்தை போட்டு தஞ்சை சினி ஆர்ட்ஸ் என்ற நிறுவனத்தின் பேரை சொன்னோன்னா எம் மதமும் சம்மதம். எனக்கு ம மனங்கள் தான் தெரியும், எனக்கு மதங்கள் தான் தெரியாது. என்னை வாட வச்ச மக்கள், என் மக்கள் எடுத்த டிக்கெட்டு அதுதான் நான் ஏறி வந்து படிக்கட்டு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவன்.
அந்த கஷ்டத்தை எனக்கு போக்குனது கடவுள். கடவுளை தவிர எனக்கு இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. மேடையில பார்க்கிறேன், கலப்பை மக்கள் இயக்கத்தின் நிறுவனர் உங்களுக்கு அவரை செல்லகுமார், எனக்கு செல்லகுமார் ஒரு சாதாரண எழுத்தாளனா தெரியும். நான் இன்னைக்கு வந்திருக்கிறது குமரி முனை, ஆனால் செல்லகுமார் பிடித்தது அன்றைக்கு பேனா முனை. அவர் அன்றைக்கு தொட்டு பார்த்தது என்னுடைய இதய முனை. அப்படிப்பட்ட செல்லகுமார் அவர் புலிப்பட தயாரிப்பாளர் வரை ஒரு பிஆர்ஓவாக இருந்து, எழுத்தாளராக இருந்து, பிஆர்ஓவாக இருந்து, ஒரு ப்ரொடியூசராக இருந்து புலிப்படத்தை தயாரித்து, போக்கிரி படத்தை தயாரித்து எல்லாம் அதெல்லாம் பண்ணப்ப எனக்கு கிடைச்ச மகிழ்ச்சியை விட அவர் கலப்பை மக்கள் இயக்கம்னு வச்சுட்டு தான் பிறந்த மண்ணை சுற்றி அந்த மக்களுக்காக, என்னுடைய மீனவ சமுதாய மக்களுக்காக, நான் மாணவ சமுதாயத்துக்கு மட்டும் வாழறவன் கிடையாது, மீனவ சமுதாயத்துக்கு வாழ முடியும். எர்க்லின் இருக்கிறான்னு நினைக்கிறேன், மீனவ சமுதாயத்தின் தலைவர். அப்புறமா நம்முடைய விவேகானந்தன் அந்த அந்த கல்லூரி அதோட நம்முடைய ப்ரொஃபஸர் ஐயா மூர்த்தி ஐயாவை பார்க்குறேன். அந்த அம்மா டாக்டர் ரங்கநாயகி. நேற்று அந்த நிகழ்ச்சியில் நான் மயங்கி விழுந்தப்ப அத்தனை தாய் கொடுத்துக்கா படம் எடுத்த எனக்கு சுத்தி ரசிகர்கள், சிம்பு ரசிகர் மன்றத்து தோழர்கள், அந்த சிங்கங்கள் அப்படியே இருக்காங்க. அவ்வளவு பெரிய கூட்டம், எனக்கு காத்தே கிடைக்கல. அந்த மக்கள் எல்லாரையும் கியூவில் நின்ன மக்களை போய் நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்தோடனே அந்த மக்களை போய் நடந்து போய் பார்த்தேன். என்கிட்ட அவங்க கையில் கையில் போய் அரிசி பைய கொடுக்கறத விட அவங்க ஒவ்வொருத்தரோட முகத்தை போய் பார்த்துட்டு வந்தேன். இறைவனை நேராக பார்க்க முடியாது. பார்த்துட்டு மேடைக்கு வந்தோடனே அந்த காற்று இல்லாமல் தான் நான் மயங்கிட்டேன். காற்று இல்லாமல் மட்டும் மயங்கல, உண்மையான விஷயம், நாங்கள் இப்படிலாம் கஷ்டப்படுறோம், நாங்கள் இவ்வளவுலாம் இவ்வளவு தண்ணியில மிதந்திருக்கோம், இவ்வளவு வெள்ள வெள்ளம் அப்படின்னு சொல்லும் போது இந்த தென் மாவட்டத்தை வெள்ளம் சூழ்ந்தது, என்னுடைய விழியை கண்ணீர் வெள்ளம் சூழ்ந்தது. மனசு தாங்கல. நான் ரொம்ப இறைவன் வந்து எனக்கு மென்மையான மனசை கொடுத்துட்டான். ஆனா மென்மையான மனசை மட்டும் இல்ல, ஒரு உண்மையான மனசை கொடுத்துட்டா என்பதை மேலே இந்த அவன் பார்க்கிறான். பார்த்ததுனால மட்டும்தான் நான் இன்னைக்கு நேற்று போய் டாக்டர்கிட்ட போய் செக்அப் பண்ணேன். I am all right, நீங்க சுற்றுப்பயணத்தை ரத்து பண்ணிட்டு ஊருக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னுடைய நான் வந்தது நெல்லைக்கு, நெல்லை தான் ஒரு எல்லை என்று இல்லை, நான் வர வேண்டும் இங்கே வந்தேன்.
மூணு ரசிகர் மன்ற இங்கே மாவட்ட தலைவர் ரமேஷ் சொல்லி இந்த சமுதாயத்து மக்களை பார்க்க வரையா. நான் இன்னைக்கு லட்சிய திமுக ஒரு அரசியல் சாயத்தை குத்திட்டு இங்க வரல. நான் கட்டிக்கல கரை வேட்டி வந்து இங்க கொடுக்க விரும்புற அரசியல் பேட்டி. எனக்கு வேணாம் அந்த சாயம், எனக்கு தேவை சமுதாயம். இந்த சமுதாயத்துக்காக ஓ வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டம் இருக்கு சார், வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டம் இருக்கு. இப்ப சிம்பு ரசிகர் மன்றத்தோட தலைவர் இந்த ரமேஷ் வந்திருக்காருன்னா, மணிகண்டனை வச்சு தூத்துக்குடியில அந்த மன்றத்து தலைவர் பையன்களை வச்சு தான் கொடுத்தேன். திருநெல்வேலியில அன்பு வச்சு கொடுத்தேன். என் பையன் சிம்பு, சிம்பு ரசிகர் மன்றத்தின் அந்த தலைவன் அன்பு, என் பையன் காட்டின அன்பு, நான் பெற்றெடுத்தது சிம்பு. சிம்பு என் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு. என் பையன் இந்த சின்ன பையன்கள்லாம் ஓட்டான் தெம்பு, அவன் காட்டினான் அன்பு. என் பையனை, அவன் பையன் நடிச்ச படம் சரவணா, அவன் ரசிகர்களுக்கு இருந்தா நண்பனா, அன்பனா, தோழனா, அவங்களுக்கு இருந்தா ஒரு நல்ல தலைவனா, எல்லாத்துக்கும் மேல அவங்களுக்கு இருந்தா ஒரு நல்ல தமிழனா. அவன் நடிச்ச படம் விண்ணை தாண்டி வருவாயா. இந்த ரசிகர்கள் ஒரு படம் பார்த்ததால் தான் எங்களுக்கு வருவாயா. அவன் நடித்த படம் விண்ணை தாண்டி வருவாயா. இந்த மக்கள் தான், மக்கள் தந்த பணத்தால் தான் எங்களுக்கு வருவாயா. தென் மாவட்டத்திலே கஷ்டம் என்று சொன்னால் டி ராஜேந்தர் நீ வருவாயா, சென்று நிவாரணம் தருவாயா, அதை பார்த்து நீ ஆனந்தம் உருவாயா என்று நான் இங்கே வந்தேன். நான் வருவதற்கு அங்கே ரசிகர் மன்றங்கள், இது எஸ்டிஆர் மன்றத்தை முன்னிறுத்தி அடுத்த தலைமுறை, அந்த அடுத்த நான் டிஆர் வாழ்ந்தது ஒரு காலகட்டம், இன்றைக்கும் வாழ்கிறேன், அது வேறு விஷயம். உடல்நிலை பாதிக்கப்பட்டு அதில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து மவுண்ட் சினாய் ஹாஸ்பிட்டல் போனேன், அமெரிக்கா மவுண்ட் சினாய். அந்த மலை எந்த மலை? அல்லேலூயா, பிரைஸ் the Lord. நேற்று அந்த நிகழ்ச்சிக்கு போறேன், என் காரு என் வண்டிக்கு முன்னாடி ஒரு வண்டி, அந்த வண்டியில ஒரு வார்த்தை, நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ, கர்த்தர் உனக்கு முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உனக்கு முன்னே போவார். நான் இங்க வர்றதுக்கு காரணங்க, இங்க செல்லகுமார் சொன்னார், எங்களால முடிஞ்சது ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு, தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு ஐநூறு பேருக்கு என் கையால ஏதோ ஒரு நிவாரணம் கொடுக்கணும், சின்ன உதவி தான். அதே மாதிரி நெல்லையில ஒரு ஐநூறு பேருக்கு கொடுக்கணும், அதே மாதிரி இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்து ஐநூறு பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்குள்ள அங்கே எங்களோட மன்றத்து அங்கே எஸ்டிஆர் மன்றம், டிஆர் மன்றம், திருநெல்வேலியில அன்பு, திருநெல்வேலியில வந்து டிஆர் மன்றம் சார்பாக ரோலக்ஸ் பாலு இவங்கெல்லாம் வச்சு கொடுத்தேன். இங்கே என்னுடைய எஸ்டிஆர் மன்றத்தை மன்றத்தை மட்டும் இல்லாம என்னுடைய என்னுடைய உடன்பிறவா தம்பி, அன்பு தம்பி, கலப்பை மக்கள் இயக்கத்துடைய அந்த அந்த தொண்டு நிறுவனத்துடைய அந்த நிறுவனர் இந்த தொண்டு எவ்வளவு அவர் பண்றாருன்னு என்ன, அவர் பண்றது தொண்டு, அவர் தொண்டு மட்டும் செய்யவில்லை, என்னை தூண்டி விட்டு விட்டார். என்னன்னா, எல்லாரும் வந்து நான் கூட சென்னையில போய் ஆர்கே நகர் பகுதியில போய் நிவாரணம் கொடுத்தேன். ஆனா அவர் இந்த கலப்பை மக்கள் இயக்கத்தின் சார்பாக அவரால் முடிஞ்ச உதவி இந்த பகுதி மக்களுக்கு, தான் வாழ்ந்த, தான் பிறந்த, தான் இருந்த, தான் தவழ்ந்த இந்த மண்ணுக்கு, இந்த பூமிக்கு அவர் தொண்டு செய்ய வேண்டும் என்று தொண்டு செய்ததை பார்த்துவிட்டு எனக்கு, நான் பழைய ராஜேந்திரா இருந்தா நான் அவர்கிட்ட அவர் அன்னைக்கே ஓடோடி இருந்திருப்பேன், அந்த மழை வெள்ளத்திலே வந்துருவேன். என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு தூத்துக்குடிக்கு போகணும், தென் மாவட்டத்துக்கு வரேன், திருநெல்வேலிக்கு போகணும், கன்னியாகுமரிக்கு வரேன், வந்துட்டு இங்கேயும் வந்து ஐநூறு பேருக்கு நான் கொடுக்கணும். கொடுக்கறதுக்கு என் ரசிகர் மன்றத்துக்கு பக்கபலமா உங்களுடைய கலப்பை மக்கள், நீ எனக்கு ப என் பக்கத்தில் இருந்தா போதும் தம்பி, தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். எல்லா இடத்துலையும் என் தம்பி என்ன எஸ்டிஆர் மன்றத்துடைய இன்னைக்கு த தலைவராக அமைப்பு செயல இதாக இருக்கக்கூடிய என் தம்பி சிலம் வாசு வருவார். ஒரு பக்கம் இன்னைக்கு தம்பி, இன்னும் இளைய தம்பி பாண்டியனுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் இருந்தார். அவருக்கு ட்ரீட்மெண்ட் நாற்பது நாளாக கொடுத்து அதை ஒரு பக்கம் இது பண்ணாலும் இங்கே நான் வரத்துக்கு தம்பி உடையான் படை கஞ்சான்னு என்னுடைய உடன்பிறவா தம்பியா இருக்கக்கூடிய செல்லக்குமார் இருந்த காரணத்தால் நான் இங்கே வந்தேன். வந்ததுல இதுல வந்து நான் இப்போ மெய்க்கு பிடிச்சி பேசக்கூடாதுன்னு நான் வந்தேன். மெய்க்கு என்ன விட மாட்டேங்குதா, நான் மெய்க்கு விட மாட்டேங்கிறேன்னு தெரியல, இந்த மக்கள் என்ன விட மாட்டேங்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா உங்களை ஒண்ணு மட்டும் பதிவு பண்றேன், மழை கனத்த மழை வரப்போது, வானம் இருட்டிடும், வானம் மழை வலுத்து கொண்டிருக்கிறது என்று கேட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க வானிலை அறிக்கை. அது விஞ்ஞான ரீதியா அவங்க பார்க்கறாங்க, அறிக்கை விடுறாங்க, மக்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. அவங்க கொடுத்த அறிக்கை, அவங்க கொடுக்கறது எச்சரிக்கை. ஆனால் நான் டிக்கெட்டு போட்டேன், சனிக்கிழமை வரேன், தூத்துக்குடி திருநெல்வேலி நிகழ்ச்சி, இன்னைக்கு கன்னியாகுமரியில நிகழ்ச்சி நடக்குமா, வருவாரா வரமாட்டாரா? என் பையன் நடிச்ச படம் குத்து சுற்றுப்பயணம் ஆயிடுமா ரத்து அப்படின்னு சொல்லு.
டி ராஜேந்திரன் ஒரு முடிவு எடுத்துட்டா நான் எடுக்கிறது முடிவில்லை, அது இறைவன் எடுக்கக்கூடிய முடிவு. நான் இறைவனை நம்பி இருக்கக்கூடியவன், மனிதன் நம்பி இருக்கக்கூடியவன் இல்ல. எதுவுமே நடக்கும் இறைவனின் திட்டப்படி. நான் சொல்றேனே, இங்க நான் வர்றதுக்கு காரணம் மழை வெள்ளம் வரப்போது, கனத்த மழை வரப்போதுன்னு வானிலை எப்படி இருந்திருக்கும், சூழ்நிலை எப்படி இருந்திருக்கும், என் நிலை எப்படி இருந்திருக்கும், என் மனநிலை. என் மனைவி உஷா, நீங்க கவலைப்படாதீங்க, மக்களுக்கு நல்லது செய்யணும், மூணு மாவட்டத்து மக்களுக்கு உங்க கையால நல்லது பண்ணணும்னு, நிவாரணம் கொடுக்கணும், அரிசி கொடுக்கணும்னு நினைக்கிற நல்ல காரியம். இதை ஆண்டவன் தடுத்துருவாரா? அவர் தடுக்க மாட்டார், அவர் போட மாட்டார் தடை. மழைக்கும் கூட அவர் விதிப்பார் தடை. உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி நடக்குமா நடக்காதா என்பதற்கு நான் சொல்கிறேன் விடை என்று நாங்க ரெண்டு பேரும் எல்லாம் இந்த கர்த்தத்தை ப்ரே பண்ணுவோம். அந்த இரவு முழுக்களும் ப்ரே பண்ணேன். இது உண்மையா இல்லையா மனிதர்களுக்கு கணக்கு அல்ல, இறைவனுக்கு மட்டும்தான். Praise the Lord. என் மனைவியினுடைய அந்த நம்பிக்கை, என் மனைவியோட அந்த உறுதி, உயிருள்ளவரை விட்டா என்று கரம் பிடித்த என் மனைவி, போயிட்டு வாங்க, மக்களுக்கு நல்லா செய்யக்கூடிய உங்களுக்கு ஆண்டவர் உங்களை நல்லதா வைப்பாரு, நீங்க நல்லா இருப்பீங்க. என் மனைவி மனைவி சொல்ல மந்திரம் வந்துட்டேன். இதுல திருநெல்வேலியிலும் போய் ஐநூறு பேருக்கு கொடுத்தேன். ஏன் உங்க கையால அரிசி தூக்குறீ கொடுக்குறீங்களா, பாரம் இல்லையானாரு. அந்த சிலுவை என்ற பாரத்தை இந்த மக்களுக்காக சுமந்த அந்த கம கர்த்தருக்கு, அந்த இயேசு பிரானுக்கு முன்னாடி நான்லாம் என்ன பாரத்தை பெருசா சுமந்துட்டேன். அவரோட நான் என்ன ஒண்ணுமே இல்லை, சொல்லுவதற்கு வார்த்தையே இல்லை. இப்ப என்ன தெரியுமா, இப்ப வாழக்கூடிய வாழ்க்கையிலங்க எதையுமே சம்பாதிச்சு எவனுமே எத்தனை கோடி வச்சிருந்தாலும் பணம் வச்சிருந்தாலும் பணம் எல்லாம் எடுத்துக்கிட்டு போவே முடியாதுங்க. போகும்போது எதையுமே பொட்டலம் கட்டி கூட எடுத்துட்டு போக முடியாது, எதுவுமே கூட வராது. அவ அவ சேர்த்து வச்ச சொத்து வராது, கட்டி வச்ச வீடு வராது, பெத்த எதுவுமே வராது, வாங்கி போட்ட மண்ணு வராது, எதுவுமே வராது. புண்ணியத்தை மட்டும்தான் கொண்டு போக முடியும். அலெக்சாண்டரா இருந்தாலும் சரி, மன்னாதி மன்னனா இருந்தாலும் சரி, ராஜாதி ராஜாவா இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் என்னதான் ஆண்டவன் இருந்தாலும் எவன் பிறந்தாலும் இந்த மண்ணுல பூமியில நிரந்தரமா இருந்துட முடியுமா? இருக்கவே முடியாது.
ஆண்டவன் கொடுக்கணும் மூச்சு காத்து, இல்லைன்னா இந்த உலகத்துல யாருமே வாழ முடியாது. அப்படிப்பட்ட ஆண்டவன். ஆக இப்ப நான் பணம் பொருளை தேடக்கூடியவன் இல்ல, பரம்பொருளை மட்டுமே தேடக்கூடியவன். இந்த பரம்பொருளை தேடக்கூடிய நான் இன்னைக்கு இந்த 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 புது வருஷம் பிறக்கிற இந்த நேரத்துல நான் செல்லக்குமாட்ட சொன்னேன், நிகழ்ச்சியை வேணா ஒன்னாம் தேதி வச்சுக்கலாமா? இல்ல, புத்தாண்டு பிறக்கக்குள்ள மக்கள் சந்தோஷமா இருக்கணும். இன்றைக்கு வேண்டுமானால் மக்களுக்கு இருந்திருக்கலாம் திண்டாட்டம், நாளைக்கு இந்த வாழ்க்கையிலே இறைவன் தரட்டும் அவர்களுக்கு புத்தாண்டு கொண்டாட்டம். அந்த புத்தாண்டு தினத்திலே அவர்கள் நான் கொடுத்தா கூட மனசை தான் தரேன், அவங்க ஏன் அன்னைக்கு வாங்கணும், நாளைக்கு ஒரு புது வருஷத்தில் நிமிர்ந்து நிக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்துல உங்களுக்கு நாளைக்கு ஒரு புத்தாண்டு பிறக்க போகிறது. இன்றைக்கு நான் சென்னையில தலைநகரத்துல வந்து ஆர்கே நகர்ல இது கொடுத்த, நிவாரணம் கொடுத்த, அங்கேயும் போய் ஐநூறு பேருக்கு கொடுத்த இதே அரிசி தான் கொடுத்த. ஆனால் சென்னை தலைநகரத்திலே பாரிமுனை, ஆனால் இங்கே இந்தியாவின் தென்முனை, தமிழகத்தின் தென்முனை, அதுதான் இந்த குமரி முனை. மக்களுக்கு ஏதாவது நீ செய்ய வேண்டும் என்று முனை முனை இந்த தென் தென் மாவட்டத்து மக்களை நினை நினை, அவர்களுக்காக அந்த கடலோர பகுதியிலே உன் கால்களை சென்று நீ நனை என்று அந்த இறைவன் என்னை முனை முனை என்று இந்த குமரி முனைக்கு அழை அனுப்பி இருக்கின்றார். வானம் அழுதிருக்கிறது கும குமரி, மழை வெள்ளம் வந்திருக்கிறது திமிரி, அதிலே வாடி கிடக்கிறது இந்த குமரி. அதனால் தான் இந்த குமரி பகுதிக்கும் வந்தேன். இந்த பகுதியெல்லாம் கடற்கரை, காத்த பார்க்கிற கடற்கரை, உங்கள் மீது என்றைக்கும் எனக்கு உண்டு அக்கறை. அதனால் தான் நான் இன்றைக்கு கட்டிக்கொண்டு வரவில்லை கட்சி வேட்டியுடைய அந்த கரை, எனக்கு தேவையில்லை அந்த கரை, எனக்கு போதும் உங்கள் மீது இருக்கும் அக்கறை என்று கூறி இந்த நிகழ்ச்சியிலே இப்படி சீரும் சிறப்பாக இதை ஏற்பாடு செய்திருந்த நம்முடைய சிம்பு ரசிகர் மன்றத்தைச் சேர்ந்த நம்முடைய ரமேஷுக்கும், நம்முடைய கலப்பை மக்கள் இயக்கத்தை சார்ந்த செல்லகுமாருக்கும், நம்முடைய ஸ்டெல்லா மேரிஸ் இந்த நிர்வாகத்திற்கும், அர்ச்சனா மேடத்துக்கும், கௌஸ் பாஷா அவர்களுக்கும், உங்க எல்லாருக்கும்.